இதுதாங்க நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மாட்டு சந்தை. காலையில் வியாபாரம் வந்து நல்லா சுறுசுறுப்பாக நடந்துகிட்ருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க இங்கே வந்து காலையில் வந்து வியாபாரம் போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ரூபா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ஹெச்எப்லேயே நல்லா பெரிய சைஸு, என்ன சைஸ் இருக்குது. ஸோ காலையிலாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வந்து சுறுசுறுப்பாக வந்து மாடு வாங்குறதுல வந்து மும்முரமாக இருக்காங்க. இங்கே நிற்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்னுக்குட்டிங்க எல்லாம் தான். ஸோ அதிகமாக கலப்பின மாடுங்க தான் ஜாஸ்தியாக வருது. ஜெர்சினங்கள் வரும், ஹெச்எப் கன்னுக்குட்டிங்க வரும். வணக்கம் வணக்கம் வணக்கம். Okay okay. நம்ம ஐயா வந்து காலையில் பாருங்கள் நிற்கிறாரு.
வரும் 13,000. ஒரு ஆடு குட்டி வித்த, ஒரு ஆடு 27,000 வித்த போயோ.
நல்லா சூப்பராக ஒரு பசு ஒன்று இருக்குது பாருங்க. பாருங்க. ஸோ நல்லா அருமையான ஒரு பசு மாடுங்க. காலையில் வந்து வாணியம்பாடி சந்தையில் பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? அது கடைனா இது லோக்கல் மாடுங்களா வந்து வாணியம்பாடிங்களா?
நம்ம லோக்கல் தானே, குடியாத்தம்.
குடியாத்தம். எவ்வளோ சொல்லிடுறீங்க?
அண்ணா கிரிராஜ் பாரு, இது நிற்கிறார் பாரு.
எவ்வளோ சொல்லிடுறீங்க? சரி சரி சரி. ஸோ கடை தாங்க, அதை குடியாத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ ஓனர் இல்லைங்க. ஐயா பாருங்க, ஒரு ஜெர்சி நாட்டு கிடாரி கன்று ஒரு ரெண்டு கொண்டு வந்திருக்காரு, ஒரு எருமை கொண்டு வந்திருக்காரு. இங்கே நிற்கிறதெல்லாம் நம்ம ஜவ்வாது மலை கண்ணுங்க தாங்க, ஃபுல்லாக நாட்டு கண்ணுங்க.
ஆ இது ஃபுல்லாக அவர் தானா? Sir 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 sir. Super super. So இங்கே நிற்கிறது எல்லாமே நம்ம ஜவ்வாது மலை மாடுங்க தான் ஃபுல்லாக. இந்த ஏரியாவில் எல்லாம் நம்ம வியாபாரிங்க தான் நிற்பாங்க. இந்த பக்கம் நம்ம மீசக்காரெல்லாம் நிற்கிறாரு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே லெவலில் இருக்குது பாருங்க. நல்லா
கை காட்டியா வீடியோ எடுக்கிறாங்க.
நல்லா குளமான டைப்பில் ரெண்டுமே வந்து காளைங்க அதெல்லாம் ஃபுல்லாக இந்த பக்கம் நிற்கிதுங்க பாருங்க. நல்லா பெரிய சைஸு காளை மாடு. கொஞ்சம் உஷாராக நிற்கணும், ஏன்னா எது பாய்ச்சல் மாடு என்னன்னு ஒன்றும் தெரியாது. சரி ஓகே. இந்த பக்கம் நம்ம மீசக்கார் நிற்கிறார் பாருங்க. அவர் தாங்க ஜவ்வாது மலை நல்லா பெரிய வியாபாரி. அப்படியே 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 நில்லுங்க. மீசக்காரர் கொண்டு வர்றதெல்லாம் நல்லா பெரிய பெரிய மாடு தான் கொண்டு வருவார்.
பெரிய வியாபாரியா போட்டாச்சியா என்னத்துக்கு பெரிய
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கன்றுங்க கொஞ்சம் இருக்குது பாருங்கள். ஒரு 4 இருக்குது. கன்றுக்குட்டி ஒரு 3 கன்றுக்குட்டி, ஒன்று மட்டும் நல்லா பெரிய மாடு. இங்கேயும் கொஞ்சம் நாட்டு பசங்க ஆல்ரெடி வந்து சேல் அந்த இதெல்லாம். இப்போ தாங்க வந்து இறக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுவும் பசு தாங்க. எல்லாம் காலையில் முடிஞ்சிச்சா? எல்லாம் முடிஞ்சது அதெல்லாம்? சரி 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 சரி.
வந்தது இது இது கொஞ்சம் நம்ம துட்டு பிடிக்காது இது
கண்ணுக்குட்டி பாருங்க, ரெண்டு கண்ணுக்குட்டி நல்லா மயில கிடாரி கண்ணுங்க.
தக்காளி அப்படியே கொஞ்சம்
சூப்பராக ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி இருக்குது.
எங்கிட்ட வந்து வராங்க. கொஞ்சம் 2 மாதம் நல்லா சரி வெளியே.
ரெண்டுமே நம்மள் தானா?
இல்லை சார், எந்த ஒன்று
ஆ சரி சரி சரி. ரன்னிங் குட்டியாண்ணா?
ஆ ரன்னிங் ரன்னிங்
ஓஹோ, எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
29.
சரி சரி சரி. எந்த ஊருங்க?
இல்லை சார், ஒடுகத்தூர் சைடு.
எந்த ஊர்? ஆ ஒடுகுத்தூரா?
ஒடுகத்தூர் சைடு.
சரி சரி சரி.
நான் இந்த கண் ஆப்ரேஷன் பண்ணுன்றதுக்காக இந்த கண் ஆப்ரேஷன் பண்ண சரியாக பண்ணல.
ஆ ஆ ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
இந்த கண் பண்ணி அப்படியே பாதி கண்ணில் அப்படியே தண்ணி மாதிரி நிற்கிது.
சரி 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 சரி.
அது கூத்துட்டு ஹாஸ்பிட்டலு
சரிண்ணா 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 சரிண்ணா. ரெண்டா அண்ணன் சொன்ன யூஸுக்காக தான் வந்து கொடுக்குறது வந்து 29 ரூபா சொல்லி ரன்னிங் கட்டிங்களாங்க அது.
இன்னும் பல்லுங்கள ஒன்றும் வைக்கல.
Okay okay. Sir contact number ஏதாவது சொல்கிறீங்கண்ணா?
இல்லை சார். ஆ ஆமாம் சார், ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா.
ஃபோன் நம்பர்
Phone number புது நம்பர் அது.
உங்கள் நம்பர் தெரியாதா?
என் ஃபோன் நம்பர் சொல்லு. அது புது சிம் அது. இதான் அது அந்த ஃபோன் நம்பர்.
74 சொல்லிட்டியா?
74 48 32
48 32 24 90.
24 90. இந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் கன்று இருந்தாங்க. ஒடுகத்தூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாணியம்பாடி சந்தையில் நிற்கிது. ஸோ அண்ணன் சேல்ஸுக்காக கொண்டு வந்திருக்காருங்க. ஸோ வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
ஃபோன் நம்பர் இன்னொரு முறை சொல்லு.
இந்த கன்றுக்குட்டி ஒடுக்கத்தூர்லேருந்து வந்துருக்குதுங்க. ஸோ சேல்ஸுக்காக வந்துருக்குது, ரன்னிங் கன்றுக்குட்டிங்க. ஸோ வாணியம்பாடி சந்தைக்கு வந்துருக்குங்க சனிக்கிழமை. ஸோ இந்த கன்றுக்குட்டி இப்போது சந்தையில் நிற்கிது, இன்னும் சேல்ஸ் ஆகலை. 29 ரூபா ரேட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ணா
4
74
48
48 32 24 90.
32 24 90.
ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து கேட்டுக்கலாம். கைஸ், இந்த கன்றும் பார்த்தீங்கன்னா வந்து வாணியம்பாடியில் சேல்ஸுக்காக வந்துருக்குதுங்க. இந்த கன்று எந்த ஊர் ப்ரோ?
காட்டுக்கு அது காட்டுக்கு காட்டில் காட்டில்
ஆ புரியல. அதான் காட்டு கன்று தான். எந்த ஊர்?
இங்கே திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் தான். Okay okay. இது எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
25,000.
25. இன்னும் பல்ல வச்சிருக்காதுல்ல?
இல்லை இல்லை.
இல்லை. Okay okay. இது ரன்னிங் ஓடிட்டு இருந்த கண்ணா?
ம்
ஸோ காட்டிலேருந்து அப்படியே கொண்டு வந்தது தான். ஸோ மெர்சலாக அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. Okay okay. 25 சொல்லியிருக்கீங்க, ஒரு 20 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. இதுவும் கிடாரி கன்று தாங்க. Okay okay. இது ஏதாவது கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா? சொல்லுங்கள் bro.
97 50 24 23 17.
97 50 24 23 17. உங்கள் பேர் ப்ரோ?
Poovarasan.
Poovarasan. So number சொல்லியிருக்காரு, அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவும் சேல்ஸ் தான், வாணியம்பாடிக்காக வந்து வாணியம்பாடி சந்தையில் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாட்டு கன்றுங்களும் இருக்குது பாருங்கள். கிடாரி கன்றுங்க சேல்ஸுக்கு, வளர்ப்பு கன்று குட்டிங்க இதெல்லாம். இந்த வளர்ப்பு கன்று குட்டிங்க நம்ம வாங்கிட்டு போயிட்டு வளர்க்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் வளர்த்தோம்னா நல்லா ரெடி ஆகிடும். ஏருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நாட்டு கன்று குட்டிங்க. ஸோ நல்லா சுறுசுறுப்பான பசுக்கள் வாணியம்பாடி சந்தை. அண்ணா பாருங்க, கண்ணுக்குட்டியோட ஒரு மாடு, பசு மாடு வந்து கொண்டு வந்திருக்காரு. நல்லா ஜம்முன்னு இருக்க. 30 ரூபா அண்ணா சொல்லியிருக்காங்க. அது திருப்பதி அண்ணா தாங்க இது. கண்ணுக்குட்டி, காளை கன்றுக்குட்டிங்க பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்க சேவலால். வர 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 வர. அதெல்லாம் என்ன ப்ரைஸ்ன்னு தெரில. ப்ரைஸு ஆனால் சொல்ல மாட்டார். இது என்ன கிராஸா? நாட்டு கிராஸா? Okay okay okay. இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? அண்ணா 55. சனியாக இருக்காண்ணா? ஆஹா. பல்லு பல்லு சரி பல்லுங்க. 55 ரூபா சொல்லியிருக்காங்க. நாட்டு கிராஸ் எப்படியோ குறைஞ்சது ஒரு 10 லிட்டராவது கறக்கும். நாட்டு கிராஸ்னால் கொஞ்சம் பால் வந்து நல்லா கறக்கும். அப்படியே இங்கே பாருங்க ப்ரோ.